Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வங்கி சேமிப்பு கணக்கு தொடங்க சிறந்த நாட்கள் எது? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வேலைக்கு செல்பவர்களும் வீட்டில் இருப்பவர்களும், ஏன் சிறு குழந்தைகளுக்கு கூட வங்கி கணக்கு என்ற ஒன்று இருக்கிறது. தங்கள் கையில் பணம் இருந்தால் அதை எதற்காகவது செலவு செய்து விடுவோம். இதுவே வங்கி கணக்கில் போட்டு வைத்தால் அது அப்படியே இருக்கும். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வட்டி வரும் என்றெல்லாம் நினைத்து வங்கி கணக்கில் பணத்தை போடுபவர்கள் பலர் இருக்கிறார்கள். யாராக இருந்தாலும் பணத்தை சேர்த்து வைப்பதற்காகத்தானே வங்கி கணக்கு ஆரம்பிக்கிறோம். அப்படி அந்த வங்கி கணக்கில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அதை எந்த நாளில் ஆரம்பிக்க வேண்டும் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பழைய காலத்தில் உண்டியல் இருக்கும். அதில் தங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தையோ காசுகளையோ அந்த காலத்தில் போட்டுக்கொண்டே வருவார்கள். உண்டியல் எப்பொழுது நிறைகிறதோ அப்போது அதை உடைத்து அதில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து ஏதாவது ஒரு காரியத்திற்காக பயன்படுத்தி கொள்வார்கள். இன்றைய காலத்தில் உண்டியல் என்பதே இல்லாமல் போய்விட்டது. சிறு குழந்தைகளுக்கு கூட வங்கி கணக்கு ஆரம்பித்து அவர்களின் பெயரில் மாதா மாதம் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை போட்டு வைத்தால் பிற்காலத்தில் அவர்களுக்கு உதவியாகும் என்று பெற்றோர்கள் பலர் நினைக்கிறார்கள். இப்படி நினைப்பது ஒன்றும் தவறு இல்லையே. ஆனால் இதை எத்தனை பேர் நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆசை ஆசையாக வங்கி கணக்கை ஆரம்பிப்போம். ஆனால் மேற்கொண்டு அதில் எந்தவித பணத்தையும் போடாமல் அது அப்படியே காலாவதி ஆகிவிடும். இதற்கு காரணம் அந்த வங்கி கணக்கில் பணம் போடாததான். ஏன் போடவில்லை, கையில் வருமானம் இல்லை, இப்படித்தான் சொல்லுவார்கள். இந்த செயலை நாம் செய்வதற்காக இருந்தாலும் அந்த செயலுக்குரிய நேரத்தையும் நாளையும் பார்த்துத்தான் செய்ய வேண்டும். எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கும் நாம் இந்த யுக்தியை பயன்படுத்துவோம். வங்கியில் கணக்கு ஆரம்பிப்பதும் ஒரு நல்ல காரியம்தானே. அப்படி இருக்கும்போது நமக்கு எப்போது தோன்றுகிறதோ அப்போது போய் வங்கி கணக்கை திறக்கலாம் என்று நினைத்தால் அது எப்படி பணம் சேரும்? பணம் சேர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த நாட்களில் சென்று வங்கி கணக்கை தொடங்கி பாருங்கள். இந்த நாட்களின் வரிசையில் மூன்று நட்சத்திரங்கள் வருகின்றன. அவை அனுஷம், பூரட்டாதி, மகம். இந்த மூன்று நட்சத்திரம் வரும் நாட்களில் சென்று நாம் வங்கி கணக்கு ஆரம்பிக்கலாம். இதில் முக்கியமான ஒன்று என்னவென்றால், இன்றைய தினத்தில் காலண்டரில் மேல் நோக்கு நாள் என்று போட்டிருக்க வேண்டும். சமநோக்கு நாளோ அல்லது கீழ் நோக்கு நாளோ இருந்தால் தொடங்கக்கூடாது. மேல் நோக்கு நாள் இருந்தால்தான் அது மேலும் மேலும் முன்னேறி கொண்டே செல்லும், வளர்ந்து கொண்டே செல்லும் என்று அர்த்தம். அதனால் மேல் நோக்கு நாள் வரும் நாளாக பார்த்து வங்கி கணக்கை ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்களை விட ஒரு திதி மிகவும் விசேஷமான திதியாக கருதப்படுகிறது. அதுதான் அஷ்டமி திதி. அஷ்டமி என்றதுமே நமக்கு கால பைரவர் தானே ஞாபகத்திற்கு வருவார். அவரை வணங்கிதான் அஷ்டலக்ஷ்மிகளும் செல்வங்களை பெற்றார்களும். அதனால் அஷ்டமி தினத்தன்று நாம் வங்கி கணக்கு தொடங்கினோம் என்றால் நமக்கு பணமானது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கொண்டே இருக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த நாட்களை பயன்படுத்தி வங்கி கணக்கை ஆரம்பித்து சேமிப்பை உயர்த்தி கொள்ளலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.